ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபாதமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 1 பிரபஞ்ச நிர்வாகிகளான மனுக்கள் என்னும் தலைப்பில் பதம் 32. தத்கதாசு மகத் புண்ணியம் தன்யம் ஸ்வஸ்த்யயனம் சுபம் யத்ர யத்ரோ உத்தமஸ்லோகோ பகவான் கீயதே ஹரி. Word by word meaning. தத் கதாசு அந்த கதைகளில், மகத் உயர்ந்தது, புண்ணியம் புண்ணியம் தருவது, தன்யம் புகழத்தக்கது, வைஸ்தியனம் மங்களகரமானது, ஸ்வஸ்தயனம் மங்களகரமானது, சுபம் நன்மை அளிப்பது. எத்ர எப்போதெல்லாம், எத்ர எங்கேயெல்லாம், உத்தம ஸ்லோக உத்தம ஸ்லோகர் எனப்படும் பகவான், உன்னத இலக்கியத்தால் விவரிக்கப்படுபவர் பகவான் பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர், கீயதே போற்றப்படுகிறது, ஹரி பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் அல்லது விஷ்ணு. டிரான்ஸ்லேஷன். எந்த ஒரு இலக்கியத்தில் அல்லது கதையில் உத்தம ஸ்லோகராகிய பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் விவரிக்கப்பட்டு புகழப்படுகின்றாரோ அது நிச்சயமாக உயர்வானதும் தூயதும் புகழுக்குரியதும் மங்களம் தருவதும் மற்றும் சர்வ நன்மை அளிப்பதும் ஆகும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பகவான் கிருஷ்ணரை விவரித்து கூறுவதன் மூலமாக கிருஷ்ண பக்தி இயக்கம் உலகமெங்கும் பரவிக்கொண்டு வருகிறது. பல இலக்கியங்களை நாம் பிரசுரித்துள்ளோம். அவற்றில் 17 புத்தகங்கள் அடங்கியதும் ஒவ்வொன்றும் 400 பக்கங்களை கொண்ட ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிர்தம், மேலும் ஸ்ரீமத் பகவத்கீதை மற்றும் பக்தி ரசாமிர்த சிந்து ஆகிய நூல்களும் அடங்கும். ஸ்ரீமத் பாகவதத்தையும் கூட 60 புத்தகங்களில் நாம் பிரசுரிக்கிறோம். இந்த நூல்களிலிருந்து ஒரு பேச்சாளர் பிரசங்கம் செய்வதும் அவரை சபையினர் செவிமடுப்பதும் எங்கெல்லாம் நிகழ்கின்றதோ அங்கெல்லாம் ஒரு நல்ல மங்களகரமான சூழ்நிலையை இது நிச்சயமாக உண்டாக்கும். ஆகவே கிருஷ்ண உணர்வை பிரச்சாரம் செய்வதை கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் உறுப்பினர்கள், முக்கியமாக சந்நியாசிகள் மிகவும் கவனத்துடன் மேற்கொள்ள வேண்டும். இது மங்களகரமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். பதம் 33. ஸ்ரீ சூத உவாச்ச.
பரீட்சிதா ஏவம் ச து பாதராயணி பிராயே உபவிஷ்டேன கதாசுச்சோதித உவாச்ச விப்ராஹ பிரதிந்திய பார்த்திவ முதா முனீனாம் சதசி ஸ்ம ஸ்ருண்வதாம். Word by word meaning. Sri Suta உவாச்ச, ஸ்ரீ சூத கோஸ்வாமி கூறினார். பரீட்சிதா பரீட்சித் மகாராஜாவால், ஏவம் இவ்வாறு, ச அவர், து உண்மையில், பாதராயணி சுகதேவ கோஸ்வாமி, பிராய உபவிஷ்டேன விரைவில் நேரிடவிருக்கும் மரணத்திற்காக காத்திருக்கும் பரீட்சித் மகாராஜா, கதாசு வார்த்தைகளால், சோதித உற்சாகமூட்டப்பட்டு, உவாச்ச பேசினார், விப்ரா பிராமணர்களே, பிரதிநந்திய பாராட்டிய பிறகு, பார்த்திவம் பரீட்சித் மகாராஜா, முதா பெரும் மகிழ்ச்சியுடன், முனீனாம் மகாமுனிவர்களின், சதசி சபையில், ஸ்ம உண்மையில், சுருண்வதாம் செவிசாய்க்க விரும்பிய. டிரான்ஸ்லேஷன். ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார், பிராமணர்களே, இவ்வாறு விரைவில் நேரிடப் போகும் மரணத்தை எதிர்நோக்கியிருந்த பரீட்சித் மகாராஜா சுகதேவ கோஸ்வாமியை பேசுமாறு வேண்டினார். அப்போது மன்னரின் வார்த்தைகளால் உற்சாகப்படுத்தப்பட்ட சுகதேவ கோஸ்வாமி மன்னருக்கு மரியாதை செலுத்திய பின் தாம் பேசுவதை செவியுற விரும்பிய முனிவர்களின் சபையில் பெரும் மகிழ்ச்சியோடு பேசினார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 1 பிரபஞ்ச நிர்வாகிகளான மனுக்கள் என்னும் தலைப்பில் பதங்கள் 32 33 உடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை நிறைவடைந்தது. மேலும் ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 1 பிரபஞ்ச நிர்வாகிகளான மனுக்கள் என்னும் தலைப்பை கொண்ட முதல் அத்தியாயத்தின் ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.